வணக்கம் மக்களே, நான் உங்கள் மாறன் கார்ஸ் மாறன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயில் பக்கத்தில் இருக்குது. நமக்கு வேறு எங்கேயும் பிரான்ச் கிடையாது, இந்த ஒரே ஒரு பிரான்ச் மட்டும் தான். நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வண்டியுமே இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். பொலேரோ, தோஸ்து, இன்ட்ரா, படா தோஸ்து இது எல்லாத்துக்கும் 3 மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். வண்டி எடுங்க, ஓட்டுங்க, 50-60 நாள் கழிச்சு இன்ஜினில் ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் கண்டிப்பாக நான் பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, டாடா ஏஸ் 2020க்கு மேலே இருக்க வண்டிக்கு 6 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆஃபர் என்னென்னா, நம்ம மாறன் கார்ஸில் எப்பவுமே இருக்க ஒரு ஆஃபர், அது ஆஃபர்னு சொல்ல முடியாது, ஒரு நல்ல சர்வீஸ்னு சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வண்டியுமே நம்ம கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்கறதுக்கு முன்னாடி engine oil, gear box oil, crown oil எல்லாமே சேஞ்ச் பண்ணி தாங்க கொடுக்குறோம். ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். அதனால நம்ம மாறன் கார்ஸில் நீங்கள் ஒரு வண்டி எடுத்தீங்கன்னா, வண்டி எடுத்ததுக்கப்புறம் ஆயில் சர்வீஸோ ரேடியேட்டர் சர்வீஸோ எதுவுமே பண்ணிட்டு நீங்கள் வண்டி ஓட்டணும்னு அவசியம் கிடையாது. இங்கேருந்து போகும்போதே அப்படியே ஒரு சவாரி போட்டு போகலாம், அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். நீங்கள் எங்கே வேணால் போயிட்டு ஒரு லோடு வண்டி எடுக்கலாம் செகண்ட் ஹேண்டில். ஆனால் கேரண்டியோட இன்ஜினுக்கு வாரண்டியோட நீங்கள் ஒரு வண்டி செகண்ட் ஹேண்டில் எடுக்கணும்னா நீங்கள் வர வேண்டிய ஒரே இடம் நம்ம சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸ் தாங்க. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட சர்வீஸு அது மட்டும் இல்லாமல் வாரண்டியோட கொடுக்குறது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளோட Vannam Media சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வண்டி தேடிட்டு இருக்க உங்களோட ஃபேமிலி அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வண்டி ஸ்டாக் இருக்குது, என்னென்ன ப்ரைஸ் வருது, எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டினா லோன் போட்டுக்கலாம், எல்லா டீட்டெயில்ஸுமே வீடியோக்குள்ளே இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மக்களே, இப்போ நம்ம மாறன் கார்ஸில் நீங்கள் பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டில் ஒரு அருமையான வண்டி, BS6ல் சூப்பரான வண்டி, 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 2020 மாடல் இது, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பாடி கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் புது பாடி, பிளாட்ஃபார்ம்லேருந்து கட்டின பாடி, 4 டயருமே புது டயர் போட்டிருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் 6 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3,80,000 ரூபாய் தான் கேட்குறோம். 2020 மாடல் பக்காவான வண்டி, 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட வெறும் 3.80 தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் வெறும் 10,000 ரூபாய் கட்டி எடுத்துகிட்டு போகலாம். 10,000 ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுங்க, சந்தோஷமாக ஓட்டுங்க. வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு 3 மாதம் 4 மாதம் கழிச்சு இன்ஜினில் ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம், வந்து பாருங்க வாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா படா தோஸ்து படா தோஸ்துன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம மாறன் கார்ஸில் படா தோஸ்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக தாங்க வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா படா தோஸ்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹை பட்ஜெட் வண்டி. அது மட்டும் கிடையாதுங்க, மார்க்கெட்டில் ரீசேலுக்கே அதிகமாக வராத வண்டி, சேல்ஸுக்கே இதெல்லாம் வராது. காரணம்னா வண்டி அந்த அளவுக்கு இன்ஜின் வந்து குவாலிட்டியாக இருக்கும். எதுவுமே வந்து வண்டி புதுசு எடுக்கிறதோட சரி, அவ்வளோ சீக்கிரம் யாரும் இந்த வண்டியெலாம் விற்க மாட்டாங்க. ஏன்னா மெயின்டெனன்ஸும் ரொம்ப கம்மி. ஒரு தோஸ்து மெயின்டெனன்ஸ் பண்ணுற அளவுக்கு தான் இதுக்கும் கிட்டத்தட்ட அவ்வளோதான் செலவாகும், கொஞ்சம் தான் எக்ஸ்ட்ரா ஆகுமே தவிர மற்றபடி வண்டி வந்து லாங் அடிக்கிறதுக்கெல்லாம் பொலேரோவுக்கு காம்படிஷனான வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சொல்லலாங்க. வேறு எதுவுமே இது கூட கம்பேரே பண்ண முடியாது. லாங் ட்ரிப் அடிக்கிறவங்க திருச்சி, மதுரை, சேலம் இது மாதிரி நீங்கள் எவ்வளோ லாங் ட்ரிப் பண்ணாலும் சரி, இதிலே ஒரு டிரைவர் கம்ஃபர்டபுளாக படுத்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு பக்காவான வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா i4 LS model. இது 2022 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 22 மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு 10 மாதம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியை இதே கண்டிஷனோட நம்ம அப்படியே கொடுத்துட மாட்டோம். வண்டி நமக்கு இப்போ தான் வந்திருக்கு. வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா engine oil, gear box oil, crown oil எல்லாமே சேஞ்ச் பண்ணி கொடுத்து, வண்டிக்கு வந்து பக்காவாக பெயிண்டிங் பண்ணி கொடுத்து, எந்த ஒரு வேலையுமே இல்லாமல் தெளிவாக பண்ணி கொடுத்துடலாம். நெகோஷியபிள் தான். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு 50,000 ரூபாய் கட்டினீங்கன்னா இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாங்க. அதுவும் இன்ஜின் வாரண்டியோட, 3 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட படா தோஸ்து நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தான் எடுக்க முடியும். மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க வாங்க. நிறைய பேர் இன்ட்ரா கேட்டுட்டு இருக்கீங்க. இன்ட்ரா கேட்குற இன்ட்ராவோட கஸ்டமருக்காகவே இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி தான் டாடா இன்ட்ரா V30 2020 model. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து உங்களுக்கு 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இன்ஜினுக்கு 3 மாதத்துக்கு இன்ஜினுக்கு வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் எங்கே வேணால் போயிட்டு செகண்ட் ஹேண்டில் ஒரு வண்டி எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் வாரண்டியோட ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுக்கணும்னா நீங்கள் வர வேண்டிய ஒரே இடம் நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ் மட்டும்தாங்க. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் ஒரு 50,000 ரூபாய் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் லோன் கிடச்சிரும். இந்த வண்டிக்கு எவ்வளோ நம்ம கோட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5,80,000 ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி ரேட் கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் ஒரு நல்ல வண்டி எடுத்துகிட்டு போனால் நம்ம அம்பத்தூர் மாறன் காசு வாங்க. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் 4 டயருமே ஒரு பக்காவான கண்டிஷனில் இருக்குது. பாடி வந்து தெளிவாக இருக்குது. பாச்சனல் போட்டு நல்லா கட்டியிருக்காங்க. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம மாறன் கார்ஸில் 3 மாதம் இன்ஜின் வாரண்டியோட வெறும் 50,000 ரூபாய் கட்டி எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. பொலேரோ சிட்டி பிக்கப் தேடிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பொலேரோ சிட்டி பிக்கப்பில் லேட்டஸ்ட் வண்டி. இந்த வண்டியோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2022 மாடல். கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 65,000 தான் ஓடி இருக்கு. இன்னமும் கம்பெனி டயர் கம்பெனி கட்டில் இருக்க வண்டி வந்து நேரில் பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. வண்டி இன்ஜின் அந்தளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம மாறன் கார்ஸில் பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்து 3 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள், பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம பண்ணி விடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7.50 கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நல்ல ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் வெறும் 30,000 ரூபாய் கட்டி இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க. வந்து பாருங்கள் வாங்க. நீங்கள் ஒரு தரமான டாடா ஏஸ் வண்டி எடுத்தால் எந்த ஒரு செலவும் இருக்கக்கூடாது, அது மாதிரி வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2021 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். 4 டயருமே புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கு. பேக்கில் வாழைக்காய் பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட ஃபுல் ஜென்ரல் சர்வீஸோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4.30 தாங்க. 2021 மாடல், வெறும் 4.30 தான் கேட்குறோம். சிங்கிள் ஓனர் கண்டிஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட எடுத்துன்னு போகலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த கிராமத்தில் இருந்தாலும் சரி, வெறும் 10,000 ரூபாய் கட்டிட்டு இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. BS6 ஒரு அருமையான வண்டி, வந்து பாருங்க வாங்க.
நம்ம மாறன் கார்ஸில் ஒரு அருமையான வண்டி பொலேரோ மேக்ஸி ட்ரக்கில் BS4ல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 2018 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும். பாடி கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெளிவான பாடி, பாச்சனல் போட்டு பிளாட்ஃபார்ம்லலாம் அடிஷ்னல் ஷீட்டு போட்டு கட்டியிருக்காங்க. லோட் அடிக்கிறதுக்கு சூப்பரான வண்டி, லாங் டிரைவ் எல்லாமே பக்காவாக இருக்கும். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80% நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட்டில் புது டயரு 2 டயர் போட்டிருக்கு எம்ஆர்எஃப்ல. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. 3 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5,80,000 ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ், 3 மாதம் இன்ஜின் வாரண்டி, புது டயரோட நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க நீங்கள் தெளிவான வண்டி எடுத்துகிட்டு போக முடியும். வண்டி எடுங்க, ஓட்டுங்க. உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு 50-60 நாள் ஓட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு இன்ஜின் ஏதாவது ஒரு பிரச்சனை தெரிஞ்சால் கூட கண்டிப்பாக நான் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்கள், வண்டி எடுத்துகிட்டு. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ லோன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஒரு 5.20 வரைக்கும் லோனே கிடைச்சிரும். பேலன்ஸ் தான் லோன் நீங்கள் கையில் கட்டுற மாதிரி தான் இருக்கும். வந்து பாருங்க வாங்க. BS4ல் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் XL 2019 model. XL வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்சார் கிடையாது, நார்மல் வண்டி தான். மெகா எக்ஸல் வேறு, ஏஸ் எக்ஸல் வேறு. எக்ஸல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 8 அடி தொட்டி வரும், அவ்வளோதான். மெகா எக்ஸல்னால் sensor engine, turbo engine. Normal Ace எக்ஸல்னால் உங்களுக்கு வந்து நார்மல் ஹெச்டியோட இன்ஜின் தான் வரும். சேம் எல்லாமே அதே தான் வரும். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4.40 நம்ம கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் வண்டி, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு, 3 மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 4 டயருமே ஆவரேஜாக ஒரு 70% நல்ல கண்டிஷனில் இருக்குது. பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் இன்ஜின் வாரண்டியோட 3 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நெகோஷியபிள் தான். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு 50,000 ரூபாய் கையில் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். வந்து பாருங்க வாங்க. டாடா ஏஸ் எக்ஸல்ல ஒரு கண்டெய்னர் டைப் கூண்டு வண்டி, பெஸ்ட்டான வண்டி. BS4 வண்டி கிடைக்கிறதே கஷ்டம். அதுவும் எக்ஸல்ல கூண்டு வண்டி கிடைக்கிறது கஷ்டம். எக்ஸல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஸ் மட்டும்தான் 8 அடி லென்த் வரும். மற்றபடி இன்ஜின் எல்லாமே சென்சார் கிடையாது, நார்மல் இன்ஜின் தான் இதுக்கு வரும். எக்ஸல் மெகா எக்ஸல் வேறு, ஏஸ் எக்ஸல் வேறு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஸ் எக்ஸல் சென்சார் இல்லாத வண்டி. நம்ம மாறன் கார்ஸில் இந்த ஒரு வண்டி தான் இருக்குது. ஏற்கனவே ஒரு வண்டி கூண்டு வண்டி போட்டிருப்போம் 18, அது அட்வான்ஸ் ஆகிடுச்சு. இப்போதைக்கு இந்த ஒரு வண்டி தான் இருக்குது. வந்து பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் இந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு 40,000 ரூபாய் கட்டினா எடுத்துகிட்டு போயிடலாம். 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். 3 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுத்துடலாம். வண்டி எடுங்க, ஓட்டுங்க. வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு 50-60 நாள் கழிச்சு இன்ஜினில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பாக நான் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்கள் வாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4,40,000 ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க வாங்க. நம்ம மாறன் கார்ஸில் வந்து இன்ஜினுக்கு வாரண்டியோட கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா வண்டி எடுக்கிறவங்க, லோடு வண்டி எடுக்கிறவங்க எல்லாமே ஒரு ஏழை எளிய மக்களாக தான் இருப்பாங்க. அந்த ஏழை எளிய மக்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடன் வாங்கி தான் ஒரு வண்டி எடுப்பாங்க.
அது அப்படி கடன் வாங்கி வண்டி எடுக்கிறவங்க வண்டி எடுத்த வண்டியில் வந்து இன்ஜின் ப்ராப்ளம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களோட வாழ்வாதாரமே முடங்கிடும். அது மாதிரி ஆகக்கூடாது. மாறன் கார்ஸில் வண்டி எடுத்தால் வண்டியில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவங்களுக்கு எந்த ஒரு செலவும் வைக்கக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்துலேயும் ஒரு சோஷியல் சர்வீஸ் மைண்டோட தான் நம்ம இன்ஜினுக்கு வாரண்டி கொடுக்குறோம். அதனால் நீங்கள் மாறன் கார்ஸில் வண்டி எடுக்கிறீங்கன்னா ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி எடுக்கணும் அப்படின்றதுலாம் அவசியமே கிடையாது. ஏன்னா இன்ஜினுக்கு வாரண்டியோடு எடுக்கிறதுனால நீங்கள் வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு இன்ஜினில் பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சால் கூட வாங்க, நான் பண்ணி கொடுத்துட்றேன். கண்ணை மூடிட்டு எடுத்துகிட்டு போகலாம். வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா போதும், வந்து பாருங்கள், வாங்க.